பல கோடி பிறவிகள் இருப்பினும் மானிட பிறவியே அரிதானது. இதில் பஞ்சபூதங்கள், நவக்கிரகங்கள், பனிரெண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த வாழ்க்கை சக்கரத்தை வைத்துதான் மனித பிறவியின் வாழ்வாதாரம், அனுபவங்கள், சொர்க்கம், மோட்சம் போன்ற நற்பேறுகளை அடைவதற்கு காரணிகள் ஆகின்றன. ஆன்மீகம் மூலம் தேடுதல்தான் அடிப்படை மூலாதாரமாக உள்ளது. இப்படி மூலாதாரத்தில் மனித உடலில் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள் உள்ளன. வலது பக்கம் முப்பத்தாறாயிரம் நாடிகளும் இடது பக்கம் முப்பத்தாறாயிரம் நாடிகளும் உள்ளன. இந்த எழுபத்தி இரண்டாயிரம் மனிதனின் நாடிகளை தூண்டுதலே சக்கரம் என்பார்கள். மொத்தம் சக்கரங்கள் ஆறு. இதை ஆன்மீகம் மூலமே தேட முடியும். இதற்கு இறைவனிடம் சரணடைவதே அல்லது தேடுவது மூலமே அடைய முடியும். எப்படி அடைவது அல்லது தேடுவது என்பதை நம் முன்னோர்கள் வேதங்கள், புராணங்கள், இதிகாசம், தெய்வங்கள், கோயில்களின் மூலம் கூறியுள்ளனர். சபரிமலை ஐயப்பனின் ஆறு சக்கரங்களுக்குரிய கோயில்கள் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் உள்ளன. இந்த ஐயப்பன் கோயில்களை ஆறு படை வீடுகள் என அழைக்கப்படுகின்றன. இது ஆன்மாவுக்கான தேடுதல். சபரிமலையில் மறைந்திருக்கும் மர்மங்கள் என்ன என்பதை பார்ப்போம். முதல் சக்கரம் மூலாதாரம். இதில் ஓங்காரம் ஓங்கி இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் உணவும் தூக்கமும் பிரதானமாக இருக்கும். ஐயப்ப பக்தர்கள் முதலில் செல்ல வேண்டிய கோயில் மூலாதார சக்கரம் உள்ள திருநெல்வேலி பாபநாசம் அருகிலுள்ள அருள்மிகு சொரிமுத்து ஐயனார் சாஸ்தா கோயில். இங்கு ஐயப்பன் ஒரு வலது காலை குத்துக்காலிட்டும் இடது காலை தொங்கவிட்டும் காட்சி தருகிறார். பந்தள மன்னனின் வளர்ப்பிள்ளையான மணிகண்டன் இங்கு வந்து தற்காப்பு கலைகளை கற்றுச் சென்றதாக கூறப்படுகிறது. இவருடன் சொரிமுத்து ஐயனார் இக்கோயிலை இப்பொழுதும் வலம் வருகிறார். இங்குதான் ஐயப்ப பக்தர்கள் மாலை போட வேண்டும். இது சபரிமலை ஐயப்பனின் முதல் படைவீடு என்று அழைக்கப்படுகிறது. இங்கே முதல் சக்கரமான மூலாதார சக்கரம் இயங்குகிறது. இரண்டாவது சக்கரம் சுவாதிஷ்டானம். பஞ்சபூதங்களில் நிலத்தை குறிக்கும். இன்பங்களை தேடுவது, வாழ்க்கையில் இருக்கும் உடல் மீதான அக்கறை காட்டுதல். இதற்கான ஐயப்பன் கோயில் அச்சன் கோவில் செங்கோட்டையிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இத்திருத்தலத்தில் பரசுராமரால் உருவாக்கப்பட்ட விக்கிரகம் உள்ளது. பழமை மாறாமல் இருக்கும் விக்கிரகத்தின் கையில் அமுதமும் காந்தமலை வாளும் உள்ளது. ஐயப்பனுக்கு இரு பக்கமும் தேவியர் உள்ளனர். இந்த கோயில் அடர்ந்த வனப்பகுதியில் உள்ளது. இங்கே இரண்டாவது சக்கரமான சுவாதிஷ்டானம் இயங்குகிறது. இது ஐயப்பனின் இரண்டாம் படை வீடு என்று அழைக்கப்படுகிறது.
மூன்றாவது சக்கரம் மணிப்பூரகம். பஞ்சபூதங்களில் நீருக்குரியது. மணிப்பூரகம் தூண்டப்பட்டால் நீங்கள் செயல் வீரராக திகழ்வீர்கள். இதற்கான ஐயப்பன் கோயில் ஆரியங்காவு. இந்த கோயில் தமிழக கேரள எல்லையான செங்கோட்டையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இங்கு ஆரியங்காவு சாஸ்தா ஐயப்பன் திருமண கோலத்தில் இளைஞனாக காட்சி தருகிறார். மதுரையை சேர்ந்த புஷ்கலா என்ற சௌராஷ்டிரா இன பெண்ணை மணந்து குடும்பம் சகிதம் காட்சி தருகிறார். இத்தலம் சனி திசையின் ஏழாம் எட்டாம் இடத்திற்கான தோஷங்கள் நீங்கும். ஆரியங்காவு சபரிமலை ஐயப்பனின் மூன்றாவது படை வீடு. நான்காவது சக்கரம் அநாகதம். அநாகதத்தில் பஞ்சபூதங்களின் நெருப்புக்குரிய சக்கரம். இது நான்காவது சக்கரம். இந்த நான்காவது சக்கரம் தூண்டப்பட்டால் படைப்பாளியாக ஒருவர் இருப்பார். இதற்கான ஐயப்பன் கோயில் குளத்துப்புழா ஐயப்பன் கோயில். இத்திருத்தலம் கொல்லத்தில் உள்ளது. இங்கே ஐயப்பன் பாலகனாக காட்சி தருவதால் கருவறை உயரம் குறைவாக சிறுவர்கள் செல்லும் விதத்தில் உள்ளது. இங்கு விஜயதசமி அன்று வித்யாரம்பம் விசேஷம். பள்ளி குழந்தைகளுக்கு இங்குதான் முதல் முதலாக எழுத்து பயிற்சி வழங்கப்படுகிறது. சபரிமலை ஐயப்பனின் நான்காவது படை வீடு. ஐந்தாவது சக்கரம் விசுத்தி. பஞ்சபூதங்களில் காற்றுக்குரியது. இந்த சக்கரம் தூண்டப்பட்டால் சக்தி மிக்கவராக இருப்பீர்கள். இதற்கான கோயில் எருமேலி ஆகும். எருமை தலையுடன் வந்த மகிஷியை ஐயப்பன் வதம் செய்த இடம் என்பதால் எருமேலி. மேலும் மகிஷியை வதம் செய்த பின்பு அவன் உடல் மேல் ஐயப்பன் நடனம் ஆடுவதால் இங்கு வரும் பக்தர்கள் இங்கிருந்து நடனம் ஆடிக்கொண்டே செல்வார்கள். இங்கே விபூதி பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது ஐந்தாவது படை வீடாகும். ஆறாவது சக்கரம் ஆக்ஞா. இது பஞ்சபூதங்களில் வான்வெளி. மனிதன் அமைதியும் நிதானமும் ஏற்படுவதுடன் புத்தி கூர்மையாக இருக்கும். இதற்கான கோயில் சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோயில். இங்குதான் ஐயப்பன் இரு கால்களையும் குத்துக்காலிட்டு வலது கையில் சின்முத்திரையுடன் தியான நிலையில் காட்சி தருகிறார். பதினெட்டு படிகள் ஏறியவுடன் கொடிக்கம்பம், அதன் பின்னால் சந்நிதானம். சந்நிதான வாசலில் தத்வமசி என்ற வாசகம். இதன் பொருள், நீ எதை நினைத்து வந்தாயோ அது நீயாகவே உள்ளாய் என்பது பொருள். உனக்குள்ளேயே இறைவன் இருக்கிறான். நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கும் விரதத்தை நாளும் நீ மேற்கொண்டால் நீயும் கடவுள்தான் என்பது அர்த்தம். இப்படி ஆறு சக்கரங்கள் உள்ள கோயிலை வணங்கி கடைசியாக சபரிமலை வந்தால், ஐயனை தியானித்தால் ஆன்மீக பலம் கூடும், மன அமைதியும் நாடும், உயர்வான எண்ணம் ஏற்படும். தேவர்கள், ரிஷிகள், மகான்கள் இந்த நடைமுறைகளை கடைபிடித்து உன்னத நிலையை அடைந்தார்கள் என்பது ஐதீகம்.